ஓம் சாந்தி. அஷரீரி வ விதேகி ஸ்திதி கா அபியாஸ் படாவோ. அசரீரி மற்றும் விதேகி நிலையின் பயிற்சியை அதிகரியுங்கள். अशरीरी स्थिति का अनुभव करने के लिए सूक्ष्म संकल्प रूप में भी कहाँ लगाव ना हो, संबंध के रूप में, संपर्क के रूप में अथवा अपनी कोई विशेषता की तरफ भी लगाव ना हो। அசரீரி நிலையை அனுபவம் செய்வதற்காக சூக்ஷ்மமான எண்ணத்தின் ரூபத்திலும் பற்றுதல் என்பது இருக்கக்கூடாது. உறவுகள் தொடர்புகளிலும் பற்றுதல் இருக்கக்கூடாது. அல்லது தனது ஏதோ ஒரு விசேஷத்தன்மைக்காகவும் எந்த ஈடுபாடு பற்றுதல் இருக்கக்கூடாது. अगर अपनी कोई विशेषता में भी लगाव है तो वो भी लगाव बंधन युक्त कर देगा और वो लगाव अशरीरी बनने नहीं देगा. தனது ஏதோ விசேஷத்தன்மையின் மீது கூட பற்றுதல் இருக்கிறதென்றால் அந்த பற்றுதல் கூட பந்தனம் நிறைந்தவராக உங்களை ஆக்கிவிடும். மேலும் அந்த பற்றுதல் உங்களை அசரீரியாக ஆகவிடாது. ஓம் சாந்தி.